பஞ்சராகும் அதிமுக மெகா கூட்டணி. தமிழ்நாட்டில் டிடிவி தினகரனை ஆதரிச்சு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்ட பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகர் தனபால் தகுதி நீக்கம் செஞ்சாரு. இது தொடர்பான வழக்கில் அவங்கள தகுதி நீக்கம் செய்யப்பட்டது செல்லும்னு உத்தரவிட்டது. இதனிடையே திருவாரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மு கருணாநிதி, திருப்பரங்குன்றம் உறுப்பினர் ஏ கே போஸ் ஆகியோர் மரணமடைஞ்சாங்க. இதனால அந்த தொகுதிகளுக்கும் ஒசூர் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சராக இருந்தவருமான பாலகிருஷ்ணா ரெட்டி நீதிமன்றத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாரு. ஆக மொத்தம் இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடக்க வேண்டியுள்ளது. இதனால திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம் இந்த தொகுதிகளில் தேர்தல் தொடர்பான வழக்குகள் இருக்கிறதுனால இந்த மூன்று தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள பதினெட்டு தொகுதிகளுக்கும் திமுக, அதிமுக, அமமுகன்னு பிரதான கட்சிகள் கூட்டணிக்கு தொகுதிகளை ஒதுக்கிட்டாங்க. அந்தந்த கட்சி தலைமையும் தங்களது வேட்பாளர்களை அறிவிச்சிடுச்சு. இதுல தந்தை எந்த வழியோ தனையனும் அந்த வழிதான்னு திமுகவும் நாங்க மட்டும் என்ன உங்களுக்கு சளைத்தவங்களான்னு அதிமுகவுக்கு மாறி மாறி வாரிசுகளை கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. இதனால தீவிரமா வேலை பார்த்து வந்த ரெண்டு கட்சி தொண்டர்கள் அதிருப்தி அடைச்சாங்கிறது வேற விஷயம். ஆனா மூத்த புள்ளிகள் தங்களுக்கு வாய்ப்பு இல்லாததால அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்களாம். குறிப்பா அதிமுகவின் சிட்டிங் எம்பிக்கள் பெரும்பாலானோருக்கு தற்போது வாய்ப்பு தரப்படலை. மீண்டும் வாய்ப்பு தராத கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு எம்பிக்கள் திமுக பக்கம் அல்லது அமமுக பக்கம் தாவலாமான்னு யோசிச்சுக்கிட்டு வர்றாங்களாம். இது குறித்து உறுதியான தகவல் இதுவரைக்கும் வரல. இருந்தாலும் இப்படி ஒரே அடியா இத்தனை எம்பிக்கள் இன்னொரு கட்சிக்கு போவாங்கன்னா, அதுவும் இப்படிப்பட்ட நேரத்துல கட்சி தாவறதுங்கிறது அதிமுகவுக்கு பெரும் பின்னடைவாக தான் இருக்கும். அத்தோட மாற்று கட்சியான திமுக அமமுகவுக்கோ கூடுதல் பலத்தை பெற்று தந்துரும். இப்போதைக்கு அதிருப்தி அதிமுக எம்பிக்கள் மாற்று கட்சியான திமுக அமமுகவுக்கு தூது அனுப்பியிருக்காங்களாம். அங்கிருந்து பதில் வர்றதை பொறுத்து தான் அடுத்த கட்ட நகர்வு என்ன ஆகுன்னு தெரிய வரும்னு சொல்லப்படுது. ஏற்கனவே கண்ணப்பன் பிள்ளையார் சுழி போட்டுட்டாரு. இப்படியே போனா கட்சியில மெகா கூட்டணிங்கிற பெயர் தேஞ்சிடுமோங்கிற கலக்கம் அதிமுக தொண்டர்களிடையே எழுந்திருக்கான். ஏப்ரல் பதினெட்டு தேர்தல் வர்றதுக்குள்ள அதிமுகக்குள்ள இன்னும் எந்த விதமான பிளவுகள் வந்துருமோ அப்படின்னு ஒரு விதமான அச்ச உணர்வும் தொண்டர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கான்.